ஸோ அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நீங்க இப்பயே நீங்க 1 லேக் பே பண்ணீங்கன்னா, நாங்க வந்து உங்களுக்கு இப்பயே buyer details, logo, website, IEC code எல்லாமே உங்களுக்கு 2 டேஸ்லயே ரெடி ஆயிரும். அப்படி ஒரு பேக்கேஜ் எடுத்துட்டு வந்துட்டாங்க. அதுக்கு மேல என்ன சொல்றாங்க, நீ பேரண்ட்ஸ் கிட்ட இப்பயே சொல்ல வேணாம். 10,000 கொஞ்சம் ஸ்டேஜ் கொடுங்க. அப்புறமே நாங்க வந்து நீங்க உங்க பேரண்ட்ஸ்க்கு சர்ப்ரைஸா இருக்கட்டும் சொல்லி அந்த ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் அட்ராக்ட் பண்ணி வச்சுறாங்க. அவங்களே என் ஃப்ரெண்ட்ஸ் இருந்துட்டு இதை ஒரு நல்ல சாக்குன்னு பே பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. பே பண்ண கழிச்சு 2-3 நாள் கழிச்சு அவங்க ஃப்ரெண்ட்ஸ் கால் பண்ணும்போது, நீங்க இந்த ப்ராடக்ட்டை நீங்க சேல் பண்ணாதீங்க, இப்ப இதுக்கு டிமாண்ட் இல்லை, நாங்க ஒரு 2-3 ப்ராடக்ட் சொல்றோம், அதை சேல் பண்ணுங்க, அதான் இப்ப நல்ல டிமாண்ட் இருக்குன்னு அவங்கள கொஞ்சம் மேனிப்புலேட் பண்றது. ஸோ 2-3 அது கழிச்சு பே பண்ண கழிச்சு அவங்க வந்து திருப்பி கால் பண்ண அட்டன் பண்ணல. அப்புறமேல் தான் தெரியுது ஒரு ஒரு காலேஜுக்கும் போய் ஒரு ஒரு நேம்ல இவங்க சுத்திட்டு இருக்காங்கன்னு. இது மதுரை, கோயம்புத்தூர் அந்த மாதிரி ஒரு ஒரு காலேஜ் இந்த மாதிரி ஈவெண்ட் நடக்கிற காலேஜ்ல போய் இந்த மாதிரி பண்றாங்கன்னு.